நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. உபாகமம் இருபத்தி எட்டு பன்னெண்டு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ வாங்குவதில்லை. Which means நீங்க எல்லோருக்கும் கொடுக்கிறவர்களாய் தேவன் மாற்றுவார். ஆண்டவரை பின்பற்றுகிற நம்மை தேவன் கொடுக்கிற இடத்துல வைப்பேன்னு சொல்றாரு. கர்த்தர் உங்களை அந்த ஸ்தானத்துக்கு உயர்த்துவார். கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பது வெறும் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுவது மாத்திரமில்லை. கிறிஸ்தவத்தை நீங்கள் சரியாய் புரிந்து கொள்ளும். இது வெறும் ஒரு தனி மனிதனுடைய மாற்றம் இல்லை. ஒரு மனிதன் மாற்றப்படும் பொழுது, ஒரு மனுஷன் மறுரூபமாக்கப்படும் பொழுது, அவனை சார்ந்திருக்கிற அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் அந்த தாக்கத்தை உண்டாக்கும். ஒரு மனுஷனை தேவன் ஆசீர்வதிப்பது அவனுக்கு மாத்திரம் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதில்லை, அவனுக்கு அவனை வைத்து அநேகமாயிரம் ஜனங்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு தான் தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறார். அப்ப கர்த்தர் உங்க கைகளை பலப்படுத்துவது, உங்களுக்கு ஞானம் கொடுப்பது, உங்களை நம்பி ஒரு காரியத்தை கொடுப்பது என்னன்னா, நான் என்னுடைய மகளை நம்பி இந்த விஷயத்தை கொடுத்தா அவ இன்னும் நாலு பேருக்கு அதை உதவியாய் மாற்றுவாள். இதுதான் கர்த்தர். ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தாரு, அவர் இங்க ஊழியம் செய்தார். என்னைக்காவது ஒரு நாளாவது தனக்காக பேசினாரா? ஒரு நாளாவது தன்னுடைய காரியமா அவர் வழக்காட்டினாரா? ஒரு நாளாவது அவருடைய நியாயத்தை எடுத்து சொன்னாரா? அவருக்கு அவ்வளவு அநியாயம் நடந்தது. நம்முடைய பாவத்திற்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டார். மூன்றரை வருடம் அவர் ஊழியம் செய்தார். ஆனா எல்லாமே ஏசப்பா ஒரு நாள் கூட தனக்காக செய்து கொள்ளல, எல்லாமே பிறனுக்காக செய்தார், மற்றவர்களுக்காக செய்தார். அவர்கள் ஐயோ ஜனம் பரிதவிக்கிறாங்களே, ஐயோ மெய்ப்பெண் இல்லாத ஆடுகள் போல இருக்கிறாங்களே, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆகாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க, எருசலேமில் இந்த மாதிரி காரியங்கள் நடக்க போகுதுன்னு அவர் அந்த மாதிரியே பிறரை குறித்தே யோசித்து கொண்டா இருந்தே தவிர ஒரு நாள் குறித்து தன்னை குறித்து யோசிக்கல. ஒரு நாளும் தன்னை குறித்து அவங்க விசாரிக்கல. ஏசப்பா தன்னை குறித்து நினைக்க கூட இல்லை. அவர் எப்பொழுதுமே பிறரை குறித்து மாத்திரமே யோசித்தார், பிறரை குறித்து மாத்திரமே விசாரித்து கொண்டிருந்தார். அவர் தன்னை குறித்து நினைக்கவில்லை. இதுதான் கிறிஸ்தவம். முதலாவது மற்றவர்களுக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு. ஆண்டவர் சொல்வார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அப்போ முதலாவது உங்களை நீங்கள் வெறுக்கணும். உங்களை வெறுத்தால் தான் நீங்கள் மற்றவர்களை குறித்து உங்களால் யோசிக்க முடியும். ஆண்டவர் சொல்றார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்ப, நீ நிறைய பேருக்கு நீ கொடுக்கிற இடத்துல உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், ஆனா நீ வாங்க மாட்ட. நான் உன்னுடைய கைகளை பலப்படுத்துவேன், நான் திடப்படுத்துவேன், உன்னை உனக்கு நான் சத்துவத்தை பெருக பண்ணுவேன், உன்னுடைய அதிகாரத்தை நான் பலப்படுத்துவேன், உனக்கு நான் எல்லாம் செய்வேன். ஆனால் அது உனக்கு மாத்திரம் சொந்தமில்லை. அதை வைத்து நீ அநேகமாயிரம் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா மாறணும்.
கர்த்தர் உங்க கையில ஒரு நம்பி பொறுப்பை கொடுக்கிறாரா? அது எதற்குனா அநேக ஜனங்களுக்கு நீங்க இன்னும் ஆசீர்வாதமாக இருக்குது. நீங்க மாத்திரமே வைத்து நீங்க மாத்திரமே அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொண்டு நீங்கள் உங்க குடும்பம் மாத்திரம் சந்தோஷமா இருப்பது அல்ல. அநேக ஜனங்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தின அநேக வாடிக்கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு நீங்க ஆசீர்வாதமா மாற முடியும். உங்க கையில இருக்கிற அந்த செல்வங்களை வைத்து தவித்து கொண்டிருக்கிற அநேக பேருக்கு அநேக ஜீவனை காப்பாற்ற முடியும். அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். அநேகருக்கு நீங்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்க முடியும். அதனால சோர்ந்து போகாதீங்க, பலவீனம் அடையாதீங்க. கர்த்தர் பேசுகிறார், உன்னை நான் பலப்படுத்துவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய கைகளை நான் திடப்படுத்துவேன். ஆனால் அதை நீ மற்றவர்களுக்கு பயன்படுத்த வேண்டும். நீ அநேக ஜாதிகள் கொடுப்ப. இப்போ நீங்க ஒருவேளை ஒன்றுமில்லாமல் தவித்து கொண்டு நானே ஆசீர்வாதம் இல்லாம இருப்பேன், கர்த்தர் அந்த வார்த்தை என்கிட்ட பேசுகிறாரா, அப்ப நான் இனிமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாருன்னு அர்த்தம். இனி நீங்கள் வாங்குவதில்லை. நீங்கள் வேற வாங்கி கொண்டிருக்கிற நபரா இருக்கலாம், அநேகருடைய கைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நபரா இருக்கலாம். இயேசுவா பேசுறாரு, இனி நீ வாங்குவதில்லை, இனி நீ வாங்குவதில்லை, இனி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இனி நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன், இனி நீ பலப்படுவாய், உன்னுடைய கைகளை நான் திடப்படுத்துவேன், உன்னை மேன்மையா வைப்பேன், சோர்ந்து போகாத. இனி நீ கொடுக்கிற ஸ்தானத்துல வருவ, இனி நீ மற்றவர்களை குறித்து விசாரிக்கிற ஸ்தானத்துல உன்னை வைப்ப, இனி உனக்கு மேன்மை கொடுப்ப, இனி உனக்கு பலப்படுத்துவேன், உன்னுடைய கைகளை திடப்படுத்துவேன், உனக்கு உற்சாகத்தை கொடுப்பேன், அபிஷேகத்தை கொடுப்பேன். சோர்ந்து போகாத, நீ கொஞ்சம் கூட சோர்ந்து போகாத, நீ பலவீனம் அடையாத. நானே உன்னை நடத்துவேன், நானே உன்னை பலப்படுத்துவேன். பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, என்னுடைய ஆவியை உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நானே உனக்கு சகலவற்றையும் செய்ய போதுமான ஆண்டவரா இருக்கேன். சோர்ந்து போகாம இப்போ ஒரு விசிறம் எல்லோரும் ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, இனி நான் கடன் கொடுக்கிறவளா இருக்கணும், கடன் கொடுக்கிறவனா இருக்கணும், நான் ஒரு நாளும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விச ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மகிமையினை வாசம் செய்யும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா இந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே நீ பேசின இந்த ஆசீர்வாதமான வார்த்தைக்காக நன்றி அப்பா. அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயோ வாங்குவதில்லை என்று வார்த்தை இருக்கிறது ஆண்டவரே. அப்பா அநேக பேர் இப்போ இருக்கிற நிலைமையில ஐயோ நானே வாங்கி கொண்டுதானே இருக்கேன், இந்த வார்த்தை எப்படி என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமா வாங் மாறும்னு யோசித்துக் கொண்டிருக்காங்க சுவாமி. இனி நீர் அவர்களை ஆசீர்வதிக்க போகிறீர், இனி வாழ்க்கை மேன்மையை வைக்க போகிறீர், இனி அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க போகிறீர், இனி சத்துவத்தை கொடுக்க போகிறீர், கைகளை பலப்படுத்த போகிறீர். அநேக பேருக்கு அவர்கள் கொடுக்க போகிறார்கள், அநேக பேருக்கு அவர்கள் ஆசீர்வாதமா இருக்க போகிறார்கள், அநேக பேருக்கு சர்வத்தையும் நீர் கொடுக்க போகிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி. நீரே என் தேவன், நீரே என் ஆண்டவர், நீர் சகலவற்றையும் செய்கிறவர், நீர் பரிசுத்த தேவன், நீர் மகிமையானவரே உமக்கு நன்றி. மாறாதவரே உமக்கு நன்றி. இம்மானுவேலரே உமக்கு நன்றி. சர்வத்தையும் செய்யும் என் தேவனே உமக்கு நன்றி. சர்வ வல்லமையுள்ளவரே உமக்கு நன்றி. பரிசுத்த தேவனே உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக.
இயேசுவின் நாமத்தினாலே நான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. அவர்கள் இனி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் நீர் வைக்கிறீர், நன்றி. இனி அவர்கள் கொடுக்க போகிறார்கள், நன்றி. இனி அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், நன்றி. இனி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறீர், நன்றி. இனி அவர்களுக்கு மேன்மை கொடுக்க போகிறீர், நன்றி. இனி அவர்களுக்கு சர்வத்தையும் செய்ய போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்தை வைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வாதத்திற்காக நன்றி. மேன்மையும் உயர்வும் இனி அவர்கள் வாழ்க்கையில கொடுக்க போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வாதத்திற்காகவும் உம்முடைய பிள்ளைகளை நேசிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. அம்மேன், அம்மேன், அம்மேன்.